நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பாலசந்தானமையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மழையினால நிறைய நன்மைகள். ஆனாலும் மக்கள் வெளியே போக வர கடகண்ணிக்கு அப்புறம் விசேஷங்கள் நல்லதுக்கு கெட்டதுக்கு போயிட்டு வர்ற கொஞ்சம் சிரமப்படுவாங்க. சில சிரமங்களை அனுபவித்தால்தான் சில அனுகூலங்கள் கிடைக்கும். அதனால எப்பவும் மழையை வேண்டாம்னு சொல்லக்கூடாது. நம்முடைய வீட்டிலேயே குப்பைகளை எப்படி சேமிக்கிறோம்? எல்லாத்தையும் ஒட்டுக்கத்தான் சேர்க்கிறோம். மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு ரெண்டா பிரித்து சேகரித்தோம்னா நமக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. இந்த விஷயத்தில் நாம் யாரையும் பார்க்கறதே இல்லை, நினைக்கிறதே இல்லை. அதோடவா குப்பையை கொண்டு போய் தெரு முனையில் இருக்கிற குப்பை தொட்டி இருந்தால் அதில் போடுறோம். அப்படி இல்லைன்னா குப்பை தொட்டி இருந்த இடத்துல கொட்டிட்டு வந்துடுறோம். அக்கம் பக்கத்தில் காலி மனை இருந்தால் கவலையே படுறதில்ல, நாம் பாட்டுக்கு தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வந்துக்கிட்டே இருப்போம். பாலசந்தானம் சார், நீங்கள் என்ன செய்றீங்கன்னு நமக்கு ஒரு கடுதாசி எழுதி போடுங்க முடிஞ்சா. கிழக்காசிய நாடான ஜப்பானின் கமிகட்சு நகரில் குப்பையே விழுறதில்லையாம். இந்த நகரத்தில் பயன்படுத்தும் பொருட்களில் எண்பது சதம் மறுசுழற்சி செய்யப்படுகிறது. மீதி உள்ளவை தோட்டத்துக்கு ஏற்ற உரமாக்கப்படுது. இங்க மறுசுழற்சி திட்டம் ரெண்டாயிரத்தி மூணுலேயே துவக்கப்பட்டிருக்கு. கமிகட்சு நகர மக்கள் அன்றாடம் பயன்படுத்திட்டு தூக்கி வீசும் அலுமினிய steel can, sprayer, P E T bottle, மூடி, அட்டை, செய்தித்தாள்னு சுமார் முப்பத்தி நான்கு வகையான பொருட்களை பிரிக்கிறாங்க. ரகம் வாரியா பிரித்து வைக்க தனித்தனியாக கொள்கலன்களை வச்சிருக்காங்க. சுகாதாரத்துறை அலுவலர்கள் அவற்றை சேகரித்து மறுசுழற்சி செய்யறாங்க. குழந்தைங்க விளையாடுற பொம்மைகளை தயார் பண்றாங்களாம். ஏன் பழைய துணிமணிகளை கூட விதவிதமான பைகளா உருமாத்துறாங்களாம். நெகிழி என்ற பிளாஸ்டிக், கண்ணாடி புட்டிகள்னு எதுவும் வீணாகாம மறுசுழற்சியில உபயோகப்படுத்தப்படுது. சமைத்த உணவுப் பொருட்கள், வீணாகி போன காய்கறிகள்லாம் மக்கும் குப்பையாகி மறுசுழற்சியில் வீட்டு தோட்டங்களுக்கு உரமாகுது.
கழிவுன்னு எதையும் ஒதுக்க வேண்டாம். கழிவை காசாக்குவோம், கழிவுலேருந்து உரம் தயாரிப்போம். Waste is wealth.
Balasanthanam sir, Kamikatsu நகரை, ஜப்பான் நாட்டை நாம முன்னுதாரணமாக கொண்டு செயல்பட்டோம்னா எப்படி இருக்கும்? ஒரு மழை பெய்தாலே நம்மளால தாக்கு பிடிக்க முடியல. ஆனா மழை நல்லா பெய்தாலாவது நாம தேக்கி வச்சிருக்கிற குப்பை கூளங்கள்லாம் அடிச்சிட்டு போயிடும். அதற்காகவாவது நல்ல மழை அடித்து பெய்யட்டும், நம்மளை சுற்றி இருக்கும் கழிவுகள்லாம் போகட்டும். சாதாரணமாக ஒரு சொலவடை உண்டு, கார்த்திகையோட மழையும் போச்சு, கர்ணனோட கொடையும் போச்சுன்னு. அதனால கார்த்திகைக்கு அப்புறம் மார்கழி வந்துடும். மார்கழி தை மாசமெல்லாம் பனி பெய்யும் மாசங்கள். அதனால கார்த்திகை மாசத்துக்குள்ள நிறைய மழை கிடைக்க அந்த வருண பகவானை வேண்டுவது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.